ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Flipkartல 3 ட்ரெஸ்ஸு வந்து சுடிதார் செட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் கிளாத் நல்லா இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிப்பேன், இல்லைன்னா ரிட்டன் தான். ஏன்னா இது கொஞ்சம் லோ காஸ்ட்டு, அதனால தான் கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் வாங்கியிருக்கேன். இன்கேஸ் நல்லா இருந்துச்சுன்னா நான் இதை வந்து ஸ்டிச்சிங் வந்து என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இதனோட ப்ரைஸு பார்ப்போம். இது வந்து set, top, shawl, pant, crepe material. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஓகே, ஏன்னா ரொம்ப லோ காஸ்ட்டில் இருக்கும்போது கிளாத் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக காட்டனில் எதிர்பார்க்க முடியாது, இது மாதிரி கிளாத்தில் எதிர்பார்க்கலாம். பரவாயில்ல, ஷால் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகே, நல்லா தான் இருக்குது ஷாலு. அப்புறம் இது டாப்பு, கலர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் வேர் பண்ணால் நல்லாயிருக்கும். இது பேண்ட்டு கிளாத்து, கீழே வந்து ஃப்ளவர்ஸ் வந்துருக்கு. ஓகே, இது பாஸ் ஆகிடுச்சு, ஃபஸ்ட்டு பாஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்பரண்ட் கவர் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சு. ஓகே, வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளூ, டார்க் ப்ளூ, எல்லாமே கிராப் மெட்டீரியல் தான், காட்டன் கிடையாது. காட்டன்னா 1000 கிட்ட வரும். கிராப்பு எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் 3 செட்டு போட்டிருக்கேன். வெளியில் போகும்போது செட்டாக இல்லாமல் தனித்தனியாக லெக்கின் போட்டு போகிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. சில இடத்துக்கிட்ட ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, சில இடத்துக்கிட்ட கொஞ்சம் அனீசியாக இருக்குது. அதனால் ஓகே, சில இடத்துக்கிட்ட ஓகே, சில இடத்துக்கிட்ட வந்து லெகின் போட்டுட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதனால தான் சரி ஓகே இது வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். எல்லாமே கிராப் தான், காட்டன் கிடையாது. ஷால் பாருங்கள், நல்லா தான் இருக்குது, ஷாலும் நல்லா தான் இருக்குது. ஓகே, இதுவும் பாஸ் ஆகிடுச்சு. இது வந்து டாப்பு, இது பேண்ட்டு. நான் இது மாதிரி டபுள் கலர் தான் வாங்கியிருக்கேன், சேம் கலர் இன்னும் வாங்கலை. நெக்ஸ்ட்டு தான் பார்த்துட்டு வாங்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் ஓகே, சூப்பராக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் எல்லாமே நான் சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் இது மாதிரி வாங்கணும்னா போய் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேன்னா வாங்குங்க, எனக்கு ஓகே அதனால் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா வாங்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது இந்த மாடல், இதில் மட்டும்தான் மாடல் இது கொடுத்துருக்காங்க, மற்ற இதுலலாம் மாடல் கொடுக்கல. இந்த கலரும் நல்லாயிருக்கு, இந்த மாடலை தைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதான் நான் என்னோடய சேவிங் சேனலில் வந்து இது ஸ்டிச்சிங் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இது டாப்பு, இது பேண்ட்டு, இது ஷால். ஓகேவா, நல்லா இருக்குப்பா, எல்லாம் மூணுமே ஓகே. நான் ப்ரைஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ப்ரைஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ஓகே அப்படின்னு, ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஓகேன்னா நீங்களும் இதே மாதிரி வாங்கி பாருங்கள். 3 இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா, லைனிங் வேணும்னாலும் போட்டுக்கலாம். லைனிங் இல்லை வேண்டாம், கொஞ்சம் மெலிசாவே இருந்தால் போதும் அப்படின்றவங்க அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று லைனிங் போட்டு யூஸ் பண்ணணுன்னா கொஞ்சம் லைஃப் வரும், அவ்வளோதான். மற்றபடி லைனிங் வேண்டாம், கொஞ்சம் ரஃப் யூஸ் பண்ணிட்டு விட்டுறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைனிங் இல்லாமல் கூட இந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். எல்லாமே வந்து நல்லா கொஞ்சம் திக்கான மெட்டீரியலாக தான் இருக்குது. அதனால் வந்து இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸ்டிச்சிங் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலில் வந்து தியா சிம்பிள்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி அதுதான் ஃபஸ்ட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது வந்து லைஃப் ஸ்டைலும் போடலாம், எல்லாத்துலேயும் வந்து அதை மிக்ஸ் பண்ண வேண்டான்றனால டைலரிங்கை தனியாகவும் லைஃப் ஸ்டைலை தனியாகவும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதில் கண்டினியூவாக வாட்ச் பண்ணி பாருங்கள். செட்டுமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்டிச் பண்ணதுக்கு பிறகு தான் இது எப்படி இருக்கும்ன்றது தெரியும். 3 செட்டும் ஓகே தான். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.